சர்வதேச சந்தை நிலவரத்தின்படி இந்தியாவில் தங்கம் விலை தினசரி நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏப்ரல் மாத துவக்கத்திலிருந்து தங்கம் விலை நிலவரம் ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்னைக்கு மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்குங்க. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7180, ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 57,440, ஒரு சவரனுக்கு 160 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 6710, ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 53,680, ஒரு சவரனுக்கு 160 ரூபாய் குறைஞ்சிருக்கு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 86 ரூபாய், ஒரு கிராமுக்கு 50 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 86,000, ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட 500 ரூபாய் வரைக்கும் சில்வர் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலில் உடனுக்குடன் தங்கம் மற்றும் வெள்ளி விலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.